இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருநெல்வேலி மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டப் பணிகளுக்காக மத்திய அரசு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியது. நெல்லை ஜங்ஷன் ரயில் நிலையம் எதிரே பழைய பஸ் ஸ்டாண்ட் கட்டடத்தை இடித்துவிட்டு புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டும் பணி இரண்டாயிரத்து பதினெட்டில் தொடங்கியது. எண்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பஸ் ஸ்டாண்ட் வளாகத்தை நாளை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி திறந்து வைக்கிறார். இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்ட தொடங்கியதில் இருந்தே பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தன. அங்கு பள்ளம் தோண்டி அள்ளப்பட்ட பல கோடி ரூபாய் மதிப்பிலான மணலை அதிகாரிகள் சேமிக்காமல் கடத்திவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதுகுறித்து மாநகராட்சி முன்னாள் கவுன்சிலர் சுடலைக்கண்ணு ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். அதனை விசாரித்த நீதிபதிகள் கிருபாகரன், புகழேந்தி புகார் தொடர்பாக கனிம வள நிபுணர் ஆய்வுக்கு உத்தரவிட்டனர். ஆய்வில் அங்கு பல கோடி ரூபாய் மதிப்பிலான மணல் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. சிபிசிஐடி போலீசார் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் உட்பட இருபத்து மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் இரண்டு ஆண்டுகளாகியும் அந்த வழக்கு பதிவு குறித்து மேல் நடவடிக்கை இல்லாமல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாமல் சிபிசிஐடி போலீசார் நிலுவையில் வைத்துள்ளனர். ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் கட்டப்பட்டது குறித்து சமூக ஆர்வலர் பெர்டின் ராயல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டிருந்தார். அதன்படி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளூர் திட்ட குழுமத்தின் டிடிசிபி அனுமதி உள்பட எந்த முன் அனுமதியும் பெறாதது தகவல் அறியும் சட்டத்தில் தெரிய வந்துள்ளது.
திருநெல்வேலி மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பெரியார் பேருந்து நிலையமானது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பணிகள் துவங்கப்பட்டது. பணிகள் துவங்கும் போதே டியூஃபிகோவின் அறிவுரைப்படி முதலில் ஒரு இருக்கக்கூடிய கட்டிடத்தை இடிப்பதற்கு ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்க வேண்டும் என்றும், அதன் பின்னர் தான் இடிக்க வேண்டும் என்றும், அதன் அடுத்தபடியாக எந்த ஒரு ப்ராஜெக்டை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் துவங்க வேண்டும் என்றாலும் அதற்கு முதற்கட்டமாக டிடிசிபி அப்ரூவலை வாங்க வேண்டும் என்பது ஒரு கட்டாய விதியாக டியூஃபிகோ ரூலில் உள்ளது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எந்த விதமான அப்ரூவலையும் வாங்காமல் இந்த பணியான துவங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆறு வருடமாக இந்த பணிகள் போய்கொண்டிருந்த நிலையில் பல கட்ட பொதுமக்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கும் வியாபாரிகள் ஆர்ப்பாட்டங்களுக்கும் சமூக ஆர்வலர்களின் போராட்டங்களுக்கும் மத்தியில் இந்த பணியானது தற்போது நிறை நிறைவுற்ற நிலையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் திறக்கப் போவதாக நாங்கள் அறிந்தோம். இது நேற்றைய தினம் நமது வணக்கத்துக்குரிய மேயர் திரு சரவணன் அவர்களின் முதநூலில் இதை ஆய்வு பணி மேற்கொண்டதாக அவர் குறிப்பிட்டிருந்ததை அடுத்து எதற்காக ஆய்வு பணி மேற்கொண்டார் என்பதை அவருடைய முதநூல் பக்கத்தில் வாசிக்கும் போதுதான் தெரிய வந்தது. இதை வருகிற ஞாயிற்றுக்கிழமை திறக்கப் போகிறார்கள் என்று. டிடிசிபி அப்ரூவல் வாங்கவில்லை என்று திருநெல்வேலி மாநகராட்சி ஆர்டிஐ மூலம் தெளிவாக விளக்கம் அளித்துள்ளது. அது இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் டிடிசிபி அப்ரூவல் வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அதில் இருக்க வேண்டிய ஃபயர் என்ஓசி, நம்மளுடைய சானிட்டரி என்ஓசி, டிஎன்பிசிபி என்ஓசி, அதுக்கப்புறம் ஸ்டேட் ஹைவேஸ் என்ஓசி, டிராஃபிக் என்ஓசின்னு இதில் இதுக்கு அடுத்த கட்டமாக வரக்கூடிய எந்த என்ஓசியுமே வாங்காமல் எல்லா கோப்புகளுமே நிலுவையில் உள்ள நிலையில் இவ்வளவு அவசர கதியாக இதை திறப்பதை தவிர கொஞ்சம் இதை காலம் தாழ்த்தி இது இதோடைய ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரத்துடைய அப்ரூவலை வாங்கிட்டு இதை திறக்கும் பட்சத்தில் இது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு மிகவும் மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும் என்பதை தமிழக முதலமைச்சரின் பார்வைக்கு இதை எடுத்துச் சொல்கிறோம். உடனடியாக இதை கருத்தில் கொண்டு இதனை ஆய்வுப் பணியில் மேற்கொண்ட அனைத்து அதிகாரிகளிடமும் தீர விசாரித்து விசாரணை மேற்கொண்டு இதற்கு அப்ரூவல் வாங்கியுள்ளார்களா என்பதை முதலில் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்த டிசம்பரில் பெய்த தொடர் மழையில் இந்த புதிய ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தது. எனவே உரிய ஆய்வு செய்து தேவையான அனுமதிகள் வழங்கிய பின்னரே பஸ் ஸ்டாண்டை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு முன்பு திறந்து அதனால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.